Hi dears, welcome to Arusuvai Saaral. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொகேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இந்த முகூர்த்தத்துக்காக லேட்டஸ்டா silk sarees, pure silk saree collections எல்லாமே அப்டேட் ஆயிருக்குங்க. நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல லொகேட் ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இந்த மாதிரி சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்காங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற சாரியை வந்து நீங்க பார்த்தாவே என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போறோம் அப்படிங்கறத வந்து நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ அழகா இருந்தது. ஆஹ் இந்த சாரி பாத்துட்டீங்கன்னா பர்டிகுலரா ஒரு லைட் லாவெண்டர் ஷேல்ட full and full golden thread வந்து கொடுத்து வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பியோர் சில்க் கலெக்ஷன்ஸுங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே புது புது கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனுமே ரொம்ப யூனிக்கா இருக்கும். இப்பத்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸும் டிசைன்ஸும் எல்லாமே அப்டேட் ஆயிருக்கு. நீங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்தாவே வந்துட்டு தெரியும். இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க டைரக்டா தான் வந்து வாங்கணுங்கிறது இல்லை, எல்லாமே ஆன்லைன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா உடனே வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. டிஸ்பிளேல வந்து ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எங்க இருந்தாலுமே உங்களோட கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வயலட் கலர் சாரீ பார்த்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்ட் டிஷ்யூல டிஷ்யூ சரியில தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகான கலெக்ஷன்ஸ் பா, எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரியோட பிரைஸ் வந்துட்டு இருபதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா, twenty thousand six fifty ranges வந்துட்டு வருது. இந்த மாதிரி உங் லுக் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒன் லேக் சாரீஸ்ல தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்ப வந்து எல்லாருமே வந்து அஃபோர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. ரொம்பவே ஒரு மினிமமான பட்ஜெட்லயே வந்துட்டு நீங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து வேர் பண்ண முடியும். கண்டிப்பா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளா இருந்ததுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும் ஒரு லைட் கிரீன் ஷேட்ல உங்களுக்கு டிஷ்யூல வரும்போது பாத்துட்டீங்கன்னா அந்த ஷேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு மைல்டா தான் வந்துட்டு இருக்கும். நம்ம வேர் பண்ணும்போது அந்த ஒரு ரிச் லுக்கு வந்து கொடுக்கக்கூடிய சாரீஸ் தான் இந்த மாதிரி டிஷ்யூ கலெக்ஷன்ஸ்.
மெயினா அதோட ஃபேப்ரிக் பத்தி சொல்லணுங்க. அவ்வளோ ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக், உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருந்தது. சில்க் சாரீஸ்னாவே வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே ரொம்ப ஹெவியான சாரீஸா தான் இருக்கும். அவ்வளோ வெயிட்டா இருக்கும். நம்ம லாங் டைம் வந்துட்டு வேர் பண்றதுக்கு கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். பட் இப்போ வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே லுக் வைஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஹைலைட்டிங்காகவும் கொடுக்குறாங்க. வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கம்மியான வெயிட்ல நம்ம ரொம்ப லாங் டைம் வேர் பண்ணிக்கலாம். இந்த சாரீல பதினேழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் சான்ஸே இல்லை. உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா வந்து விரும்புறீங்கனாலும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து அப்டேட் ஆயிருக்குங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன்ஸோட முகூர்த்த பட்டுக்கான கலெக்ஷன்ஸும் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸும் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் வந்து முகூர்த்தத்துக்கு பர்டிகுலரா இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமா வந்துட்டு வேர் பண்ணிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கான கலெக்ஷன்ஸும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி சாரீஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தி அண்ட் பிளவுஸோட தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் செல்ஃப் கலர்ல வேணும்னாலும் நீங்க அதே மாதிரி கலர்லயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு sixteen thousand six ninety range வருதுங்க. அடுத்து ஒரு அழகான பேஸ்டல் கலர் தான். உங்களுக்கு ஸ்கை ப்ளூல ரொம்ப லைட்டான சில்வர் சரியில ஹெவியான சில்வர் சரியில வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பா இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம வேர் பண்ணும்போது ரொம்பவே யூனிக்கா வந்துட்டு தெரியும். நீங்க வந்துட்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தாவே தெரியும். இது எல்லாமே லேட்டஸ்டா அப்டேட் பண்ணியிருக்காங்க. சுட சுட வந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க ஷாப்லயே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம பாக்குறது. பிடிச்சிருக்குன்னா உடனே வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஷாப்போட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகா இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்துட்டு உங்களுக்கு twenty thousand one fifty price range வந்துட்டு வருதுங்க. டிசைன்ஸும் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ரெகுலரான அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் எல்லாம் இல்லாம ரொம்ப ஒரு யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல தான் வந்து கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பெரிய பார்டர் சைஸ்ல தான் வந்துட்டு வந்திருக்கு. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் நிறைய பேர் வந்து தேடுவாங்க. ட்ரெடிஷ்னலான லுக்குக்காக இந்த ஒரு maroon cum red colour combination வந்துட்டு எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட்டா இருக்குங்க. நல்ல ஒரு டீப் மெரூன் கலர் காம்பினேஷன் இது. கான்ட்ராஸ்டா பிளெயின் பிளவுஸ் நல்ல ஒரு பெரிய பார்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சிம்பிளா நீங்க அந்த பிளவுஸ் வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி நீங்க வேர் பண்ணீங்கன்னாவே இந்த சாரியோட லுக் அப்பதாங்க அவ்வளோ ஹைலைட்டிங்கா வந்துட்டு இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட் நைன்டி தான். இந்த கலர்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்பவே ரேர் தான். ஒரு லைட் பேஸ்டலுக்கு மெயினா இந்த சாரியோட ஹைலைட் பார்த்துட்டீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கொடுத்துருந்தாங்க. முந்தி வந்து உங்களுக்கு செல்ஃப் கலர்ல தான் வந்துட்டு வருது. பட் பிளவுஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கிரீன் ஷேடுங்க, வேற லெவல்ல இருந்தது. இந்த லைட் பிங்க்குக்கு அந்த கிரீன் வந்துட்டு அவ்வளோ ஒரு ஹைலைட்டிங்கான காம்பினேஷனா வந்துட்டு இருந்தது.
இந்த சாரியோட பிரைஸும் பதினாறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா ரேஞ்ச் வந்துட்டு வருது. அடுத்து நம்ம பார்க்கறதும் ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் தான். கிரீனுக்கு உங்களுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுவும் ஆல் டைம் ஃபேவரட்டான ட்ரெடிஷ்னல் கலர் தான். இந்த சாரீ பார்த்துட்டீங்கனாலும் ஒரு லைட் கிரீன் ஷேடுங்க. டிஷ்யூல வந்து இந்த ஷேடு வர்றதெல்லாம் ரொம்பவே ரேரு. கண்டிப்பா இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. டிஷ்யூல வந்துட்டு நம்ம பிங்க், ஆரஞ்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து பார்த்துருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு கிரீன் ஷேட் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர் இது. பட் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்தது. சாரீ பார்த்துட்டீங்கன்னா அப்படியே ஒரு பிஸ்தா கிரீன் கலர் ஷேட்ல பார்க்கறக்கே அப்படியே ரொம்ப நம்ம வந்து வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த காம்பினேஷன் வந்துட்டு இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது. மெட்டீரியல் வைஸ் தாங்க ஃபைனலா வந்து மெட்டீரியல் தான் வந்துட்டு நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கணும். அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் இது எல்லாமே. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளா இருந்தாலுமே மெட்டீரியல் வந்துட்டு அவ்வளோ சூப்பரா இருந்தது. இதுவும் twenty thousand one fifty range தான் வந்துட்டு வருது.
இந்த பர்டிகுலர் சாரியும் பார்த்துட்டிங்கன்னா பார்த்த உடனே எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஒரு ஹாஃப் ஒயிட்டுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் சரியில வந்துட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு மைன்யூட் டிசைன். உங்களுக்கு அந்த சாரியில இருக்கிற டிசைனே பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல அவ்வளோ அழகா வந்து கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு பெரிய size border, pink colour contrast வருது. இந்த ஹாஃப் ஒயிட்டுக்கு பிங்க் வந்து எப்பவுமே ரொம்ப சூப்பரா தான் இருக்கும். பிளவுஸ் பார்த்துட்டீங்கன்னா அப்படியே தக தக்கன்னு மின்னுதுங்க. அந்த மாதிரி ஒரு பிங்க் ஷேட், டிஷ்யூல பிங்க் ஷேட் வந்து வரும்போது எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரியும் பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான ஒரு சாரி இது. நல்ல ஒரு பெரிய பார்டர்ல வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே பெரிய பார்டர் வந்து விரும்புறாங்க. இந்த சாரியோட பிரைஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலர் காம்பினேஷனும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு சூப்பரான ப்ளூ ஷேட் தான். ராமர் ப்ளூ ஷேட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான கோல்டன் சரியில வந்துட்டு உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில லொக்கேட்டா இருக்கிற எஸ்பிபி சில்க்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி முகூர்த்தத்துக்கான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே லேட்டஸ்டா நிறைய அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆயிருக்குங்க. இது வரைக்கும் நீங்க பார்க்காத டிசைன்ஸ் அண்ட் கலர் காம்பினேஷன்ஸோட மெயினா ப்ரைஸும் பார்த்துட்டீங்கன்னா எல்லாருமே வந்து அஃபோர்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஷாப்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லயும் வந்துட்டு இருக்குங்க. அதுதான் இந்த கலெக்ஷன்ஸோட ப்ளஸ் பாயிண்டே. நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதா இருந்தாலும் மிஸ் பண்ணாம வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல வந்து ஷாப்போட ஆன்லைன் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க எங்க இருந்தாலுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முகூர்த்தத்துக்கான ட்ரெடிஷ்னல் கலர் இது. ரெட் கலர் காம்பினேஷன்ல எல்லாருக்குமே ரொம்ப விருப்பமான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு செல்ஃப்லயே தான் வந்து டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இதுவும் ஒரு பெரிய பார்டர் சாரீ தாங்க. ஒரு ஹாஃப் ஒயிட்ல தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுலயும் பார்த்துட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான லுக் உங்களுக்கு, அவ்வளோ ஒரு கிளிட்டரிங் லுக் வந்து உங்களுக்கு வருது இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே. மெயினாக டிஷ்யூஸ் வந்து இதுக்கு முன்னாடி அவ்வளோ ஹெவியான வெயிட்ல வந்துட்டு இருந்தது. பட் இப்போ பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்ல ப்ரைஸும் வந்து எல்லாருமே அஃபோர்ட் பண்ற மாதிரி நம்ம ஒன் லேக் அண்ட் அபோல பார்க்க டிசைன் எல்லாமே இப்போ உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட்லேயே வந்து கிடைக்குதுன்னா கண்டிப்பா யாருமே வந்து இந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. இந்த முகூர்த்தம் சீசன்ல உங்க வீட்டுல வந்து விசேஷம் இருக்குன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அழகழகான கலர் காம்பினேஷன்ஸோட நிறைய கலெக்ஷன் ஷாப்ல அப்டேட் ஆயிருக்குங்க. இந்த முகூர்த்தத்துக்காக புதுசா ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க டைரக்டா வந்து ஷாப்புக்கு வரீங்கனாலும் கண்டிப்பா வந்து இந்த முகூர்த்தம் பர்ச்சேஸ்க்கு ஒரு சூப்பரான புது ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்து வாங்கலாம். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க எஸ்பிபி சில்க்ஸ்ல. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்த்தது எல்லாமே உங்களுக்கு டிஷ்யூல லேட்டஸ்ட் லான்ச் கலெக்ஷன்ஸ் தாங்க. டுவெண்ட்டி தௌசண்ட் ரேஞ்சஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம். இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸுங்க. அது மட்டும் இல்லாம பிரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட பிரைஸ் பதினாறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். இந்த மாதிரி அழகழகான உங்களுக்கு செல்ஃப்லயும் வந்து வச்சிருக்காங்க, கான்ட்ராஸ்ட்லயும் அவைலபிளா இருந்தது. மெயினா டிஷ்யூ கலெக்ஷன்ஸ்ல லைட் வெயிட்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஷாப்ல அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே லேட்டஸ்ட் அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் தான். மிஸ் பண்ணாம வந்து ஷாப்பை விசிட் பண்ணி இந்த முகூர்த்தம் சீசனுக்கு நீங்க இன்னும் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க தாராளமா விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. நம்ம சேனலோட ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டன்ட் எஸ்பிபி சில்க்ஸோட இன்ஸ்டன்ட் ஆஃபர்ஸ் அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.